தவெக தலைவர் விஜய் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற பரப்புரையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி மொத்தம் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இதனையடுத்து அரசியல் கூட்டங்களுக்கு நெறிமுறைகளை வகுக்க கோரி சென்னை வில்லிவாக்கத்தைச் சேர்ந்த தினேஷ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்தார். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கில் நீதிபதி செந்தில்குமார் தவெகவையும் அக்கட்சியின் தலைவர் விஜய் மீதும் அதிருப்தியை வெளிப்படுத்தினார். டிவிகே தரப்பு வக்கீல் பேசும்போதெல்லாம் இது நீதிமன்றம், இங்கே அரசியல் பேச வேண்டாம் என்று செந்தில்குமார் தெரிவித்தார். மேலும் வழக்கு பதிவு செய்ய நீதிமன்றம் ஏதேனும் உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என நினைக்கிறீர்களா? பேருந்து மோதியது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யாவிட்டால் மக்கள் எப்படி நம்புவார்கள்? நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்க முடியாது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு கருணை காட்டுகிறீர்களோ? சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். அரசு அமைதியாக இருக்கக்கூடாது. கரூரில் மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு நிகழ்ந்துள்ளது. என்ன மாதிரியான கட்சி இது? முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க தவெக கட்சிக்கு என்ன தடையாக இருந்தது? குறிப்பாக இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதி செந்தில்குமார் விஜய் பிரச்சார வாகனத்தில் மோதி இருசக்கர வாகனங்கள் விபத்துக்கு உள்ளானது. இந்த விவகாரத்தில் விஜய் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா? ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை? புகார் இல்லை என்றாலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இந்த நிகழ்ச்சியின் தலைவர் மொத்தமாக மறந்துவிட்டார். தலைமைத்துவ பண்பே இல்லை. மக்களை, குழந்தைகளை மீட்டிருக்க வேண்டும். அதை செய்யாமல் சம்பவத்திற்கு பொறுப்பேற்காத தவெகவின் செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்தார். இதே நீதிபதி அவர்கள்தான் தமிழகத்தை உலுக்கிய டாஸ்மாக் ஊழல் குறித்து விசாரித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் டாஸ்மாக் அதன் ஊழியர்கள் மீது செய்யப்பட்ட தேடுதல்கள் மற்றும் அவர்களின் நீண்ட நேர தடுத்து வைக்கப்பட்டதை எதிர்த்து மதராஸ் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இந்த மனுவை நீதிபதி என் செந்தில்குமார் மற்றும் நீதிபதி எம் எஸ் ரமேஷ் ஆகியோர் விசாரித்தனர். மார்ச் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த நீதிபதி குழு டாஸ்மாக் ஊழியர்கள் அறுபது மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டதாக கூறி இடியின் நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்துமாறு உத்தரவிட்டது. அவர்கள் ஒரு நபர் அல்லது குழுவுக்கு எதிராக தகவல்கள் இருந்தால் முழு அலுவலகத்தை மற்றும் அனைத்து ஊழியர்களையும் தடுத்து வைக்க முடியுமா? இது ஒரு அச்சுறுத்தலான நிலை அல்லவா என்று கேள்வி எழுப்பினர். பின்னர் மார்ச் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த நீதிபதி குழு வழக்கிலிருந்து விலகிக் கொள்ள முடிவு செய்தது. அவர்கள் நாம் இந்த வழக்கிலிருந்து விலகுகிறோம், நமக்கு சில காரணங்கள் உள்ளன என்று தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது சமூக வலைதளங்களில் நீதிபதி செந்தில்குமார் குறித்த விவாதங்கள் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. ஏன் திடீரென்று நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் ட்ரெண்ட் ஆனார் என்பது எல்லோருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது.